எப்போதுமே அரிசியில் பொங்கல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் திணையில் பொங்கல் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. வாரத்தில் நாலு நாளாவது நம்ம சிறுதானியம் சேர்த்துக்கணுங்க. அதில் இந்த மாதிரி பொங்கல், தோசை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திணை சாப்பிட்டீங்கன்னா பனையளவு பலம் தருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு ஃபுல்லாக திணை எடுத்திருக்கேங்க. திணை அரிசி கேட்டாலே கொடுப்பாங்க கடையில். குக்கரில் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறேன். அதே ஒரு கப்பு ஈக்குவல் ரேஷியோ பாசி பருப்பு இருக்குல்ல, பைத்தம் பருப்பு, சிறு பருப்பு, அது ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்புக்கு நாலு கப்பு வாட்டருங்க. நான் வந்து ரெண்டு கப் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால எட்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நம்ம வெயிட் போட்டு குக்கரில் வச்சிடலாம். அது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் வரணுங்க. ஏன்னா சிறுதானியம் வந்து உங்களுக்கு அவ்வளோவா பாயில் ஆகாது. ஏன்னா திணையெல்லாம் போட்டிருக்கோம்ல. பாருங்கள், ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பாருங்க, ஆறு விசில் விட்டதுக்கப்புறம் தான் அது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. நல்லா அதை மேஷ் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இப்போ வந்து இதுக்கு நம்ம தாளிச்சிடலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு வந்து உடச்சி போட்டுக்கோங்க, தூள் போடாமல் உடச்சி போட்டுக்கோங்க. ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சள் பொடிங்க. கடைசியாக முந்திரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம தாளிச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சூப்பரான திணை பொங்கல் தயாராகிடுச்சுங்க. ஃபைனல் டச்சாக கண்டிப்பாக இஞ்சி போடுங்க. பொதுவாகவே பொங்கல்னாலே நம்ம ஸ்லீப்பிங் டோஸ் தாங்க சொல்லுவோம். நீங்கள் இதில் இஞ்சி மிளகெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து செரிமானம் ஆகுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான திணை பொங்கல் தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஈஸியான பருப்பு சாம்பார் பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது கூட கத்திரிக்காய் இருக்குல்ல, அது ரெண்டு, வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டுங்க, ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்புங்க. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். இதில் வந்து நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு வச்சிடலாம். இது வந்து ஒரு நாலு டு அஞ்சு வரைக்கும் விசில் வரந்தா போதுங்க. அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளித்து வச்சிடலாமா? பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. காம்போட ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம்ங்க. வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அதை ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூளுங்க. அவ்வளோதாங்க. அதுக்குள்ளே விசில் வந்துடுச்சா நம்ம வந்து நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். மேஷ் பண்ணி இதை வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றுங்க. ஏன்னா பருப்பு போட்டுருக்கனால நல்லா கெட்டி ஆகிடும். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா பருப்பு சாம்பார் மாதிரி தண்ணியாக வந்திருக்கும். அந்த பொங்கலுக்கு இந்த சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.